அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி ஒரு குட்டி வீடியோ பார்ப்போமா? சந்தோஷமாக இந்த வீடியோவை ஸ்டார்ட் பண்ணி போகும்போது எடுத்துகிட்டு போனேன். வரும்போது சரியான சம்பவம் ஆயிடுச்சு. அது அதனால தான் நேற்று வீடியோவே போட முடியல, எனக்கு போடவே முடியல. இது வரைக்குமும் அந்த அதிர்ச்சி பயத்துலேருந்து நான் இன்னும் தெரியவே இல்லை. அது என்னன்னு நான் சொல்கிறேன். போகும்போது ஏரிக்கரை வந்து பார்க்க நல்லா இருந்துச்சா? நிஃப்ராஸ் பாருங்களேன் எப்படி பார்த்துட்டு இருக்கிறான்ட்டு. சன்செட் ஆகிற நேரம் சாயங்காலமாக ஒரு அஞ்சு மணி இருக்கும், நாலே முக்கால் நாங்கள் வீடியோ எடுக்கும் போது பார்க்க ஏரியே வந்து அஞ்சு மணிக்கெலாம் வந்து பனி பனி வந்து சூழ்ந்துக்கிட்டு சூரியன் மறையிறதை பார்க்கறதுக்கு நிறையா பேர் நின்று ஃபோட்டோ வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. அதனால் நானுமே நின்று உங்ககிட்ட காமிக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோ எடுத்தேன். என்ன ஆச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வரும்போது விட்டு போகும்போது நல்லா தான் போனேன். ஆனால் மதியானத்துலேருந்தே வந்து எனக்கு வந்து எனக்கு ஏதோ நடக்கிற நடக்க போகுது அப்படி எங்கேயோ என்னமோ ஆக போகுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு ஒரு பயம் இருந்துக்கிட்டே இருந்துச்சு. அதே மாதிரியே எங்கள் வீட்டுக்கு வந்து மச்சி வந்திருந்தா, மாமி பொண்ணு வந்திருந்தா. அவளுமே அவளை போயிட்டு மன்னார்குடியில் விட்டுட்டு திரும்பி வரும்போது பார்த்து போ பார்த்து போ, எனக்கு படபடன்னு வருது அப்படின்னு சொல்லிட்டு அவள் சொன்னாள். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நான் பார்த்து போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதேமாரி வீட்லேயுமே என் பிள்ளைக்குமே ஒரு மாதிரியாக இருந்திருக்கு. ஒரு மாதிரி கஷ்டமாக யாருக்கோ ஏதோ அது வந்து எப்படி சொல்கிறதுன்னு தெரில, அந்த மாதிரி ஒரு மாதிரியாக இருந்திருக்கு. அதை நான் வீட்டுக்கு வந்து சொல்லும் போது தான் எனக்கே ஒரு மாதிரி கஷ்டமாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு நான் அழுவும் போது என் பிள்ளைங்களுமே அழுதாங்க. அது இது எதுக்கு சொல்ல வரேன்னா, வரும்போது நம் எனக்கு தான் என் மேலேயும் தப்பு இருக்குது. பஸ்ஸு வந்து வரும்போது ஏரிக்கரை ரோட்டில் பஸ்ஸு நிப்பாட்டி ஸ்டாப்பில் வந்து இறக்கி விட்டுட்டு இருந்தாங்க. சரி இறக்கி தானே பஸ் நின்றுட்டு தானே இருக்குது, நம்ம ஏறி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இது ஏறினேன். தூரமாக டக்கு வந்துட்டு இருந்துச்சு. அவங்க தண்ணி போட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். வந்துட்டு இருந்துச்சு. ஒரு மாதிரி அல அலசி அலசிட்டு ஓட்டிகிட்டு வருவாங்களா அந்த மாதிரி ஓட்டிகிட்டு வந்து என் பைக்கை வந்து ஓரங்கட்டி பஸ்ஸோடு அணைச்சிட்டாங்க. ஒரு செகண்டு இந்நேரம் என்ன ஆயிருக்கும்னு எனக்கு தெரியாது. அப்படியே எனக்கு ஒன்றுமே புரியல. அப்படியே படபடன்னு வந்துருச்சு. பயம் தாங்க முடியல, அவ்வளோ பயம். நான் எப்படி தப்பிச்சிருப்பேன்னா, எந்த நேரமும் வீட்டில் இருந்தாலும் சரி வெளியில் கிளம்புனாலும் சரி, லா இலாஹா இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஆலமீன் ஓதிக்கிட்டே இருப்பேன். அல்லாஹ்வுடைய உதவியை கொண்டு இந்த திக்ரை ஓதிக்கிட்டே இருந்ததுனால தான் இவ்வளோ பெரிய ஆபத்துலேருந்து நம்ம தப்பிச்சோம் அப்படிங்கிற மாதிரி எனக்கு இருந்துச்சு. எப்போவுமே நான் ஓதிக்கிட்டே தான் இருப்பேன். பஸ்ஸில் போனாலும் சரி காரில் போனாலும் சரி ஓதிக்கிட்டே தான் இருப்பேன். அது அந்த ஒரு திக்ரு தான் என்னை காப்பாற்றிருக்கு அப்படின்னு நினச்சி நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிடுங்க.